சாரி, கொஞ்சம் வேலை வெளியில் வேலை விஷயமா போயிட்டேன், கோச்சிக்காதீங்க. வாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? காலைல சாப்பிட்டேன், அதான் மதியம் நான் சாப்பிடவில்லை. ஓகேங்களா? கோச்சிக்காதீங்க. அன்பான உறவுகளை வாங்க, அன்போடு பேசுங்க. புதிய உறவுகள் வாங்க, பழைய உறவுகளாக இருந்தாலும் வாங்க, புதிய உறவுகளாக இருந்தாலும் வாங்க, அன்போடு மட்டும் பழகுங்க. ஓகே. ஹாய் காய் அக்கா, நல்லா இருக்கிறியா? என்ன ஆளே பார்க்க முடியல. மேலே வந்து பேச தந்தா பேசுவா. என்ன என் மேலே என்ன கோவமா? நான் என்ன பேச மாட்டேன்னு கோவமா? நீயும் பேச மாட்டேங்கிற. ம், என்ன வேலையில் இருக்கிறியா என்னன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் தெரியுமா காய் அக்கா. ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நான் அப்புறம் வரேன். ஏன் என்ன காட்சி? சரி வேலையாக இருப்ப, சரி நான் எதுவும் கேட்கல. ஏன் அருணப்பா அண்ணா லைவுக்கு வரலன்ட்டு கோவமா அண்ணா? நீ எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் இது பண்ணுறப்ப நான் வந்து கோயிலில் இருந்தேன், உனக்காக ஜெபம் பண்ணிருந்தேன். சரியா? அதனால தான் என்னால் வர முடியல. நீ நல்லா இருக்கணும்னு தான் நான் ஜெபம் பண்ணிருந்தேன். சரியா? அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. 8 பேர் பார்க்குறீங்க, ஒருத்தவங்க தான் லைக் போட்டுக்கிறாங்க. மீதி 8 பேர் லைக் போட்டால் என்ன ஆகும்? 7 பேர் லைக் போட்டால் என்ன ஆகும்? ஏன்ப்பா இப்படி பண்ணுறீங்க?
இல்லை இல்லை. வாங்க வாங்க தல, வாங்க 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 வாங்க. ஏன்னாப்பா அப்படியே முறைச்சி பார்த்துருந்தாப்பா வரீங்க. தேங்க்யூடா தம்பி. தேங்க்யூலாம் சொல்லக்கூடாது. நீங்களாம் என்னோட ரத்தம் தெரியுமா? நாமெல்லாம் அண்ணன் தம்பியா, சாரி என்னது அக்கா தம்பியாக பழகுறோம் சரியா? நீங்களாம் எனக்கெல்லாம் நன்றியே சொல்லக்கூடாது சரியா? நான் எப்பவுமே நான் வந்து அக்காவாக தான் நினைக்கிறேன் சரியா? நீங்களாம் அது மாதிரிலாம் சொல்லவே கூடாது. நாளை பின்ன இனிமேல் நன்றிலாம் சொல்லக்கூடாது சரியா? நீ நன்றி சொல்ல தந்தா புதுசாக வராங்க பார்த்தியா, புதுசாக வந்து உனக்கு அறிமுகமாகங்கிறாங்க பார்த்தியா, அவங்களுக்கு தான் நீ நன்றி சொல்லணும். ஏன் நான் வந்து உன் கூட பிறந்த தம்பி சரியா? நீ எல்லாம் எனக்கு நன்றியே சொல்லக்கூடாது. நீ நன்றி சொன்னால் அப்புறம் நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன், பரவாயில்லையா? நான் உன்னை அப்படியா நினைக்கிறேன்? ம், என் கூட பிறந்த அக்காவா தானே நினைக்கிறேன். ஏன் நன்றி சொல்கிற? தயவு செஞ்சு நன்றிலாம் சொல்லாத. வணக்கம், எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பாடு? நீ நான் சாப்பிடலப்பா, நான் ஏன் சாப்பிடல. என்னன்னு வச்சுக்கேன், காலைல வந்து காளான் பிரியாணி சாப்பிட்டேன். இது வரைக்கும் நீங்கள் உங்கள் கையால் கொசு, கோழி, ஆடு, பன்னி எல்லாம் கொன்று இருக்கீங்க. அப்படியா? கொன்று ஒரு புண்ணியம் இல்லையே. ஹாய் லியோண்ணா, வாங்க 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 வாங்க. ஐஷு வாங்க. மத்தியானம் ஏன் சாப்பிடல? பசி எடுக்கலையா? இல்லை இல்லை, பசிலாம் எடுக்கலன்னு இல்லை. காலைல காளான் பிரியாணி சாப்பிட்டேன். நேற்றும் காளான் பிரியாணி, காலையும் காளான் பிரியாணி. அதனால தான் காலையிலே காளான் பிரியாணி ஓவர் ஓவர் சாப்பாடு. ஆமாம், ஓவர் சாப்பாடு தான், என்ன பண்ணுறது? வாங்க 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 வாங்க. ஜெயக்குமாரியா, உங்கள் பேர் சொல்லிட்டு வரலாமே கொஞ்சம் எனக்காக. லைக் டன். ஓகே ஐஷுமா, thank you, மிக்க சந்தோஷம். தலைன்னு ஒருத்தர் வந்துக்கிறாரு, அவர் ஏற்கனவே சேனல் தான் போய்க்கிறேன்னு நினைக்கிறேன். ஓகே, ஜெயக்குமாரா என்னன்னு தெரியல. தயவு செஞ்சு உங்கள் பேர் சொல்லிட்டு வாங்க, ஓகேங்களா? அப்போ தான் எனக்கு தெரியும் யார் வராங்க யார் இது பண்ணுறாங்கன்னு. நலமா சாப்பிட்டீங்களா? காலைல சாப்பிட்டா மதியம் சாப்பிட்றதில்ல. இனிமேல் இப்படியே கண்டினியூ பண்ணலான்னுக்கிறேன். இப்போ காலைல சாப்பிட்டு மதியம் சாப்பிடக்கூடாது, நைட்டு ஒரு வேளை தான் சாப்பிட்லான்னுக்கிறேன். ஏன்னா மதியம் சாப்பிட்டா தூக்கம் வந்து தொலையுது. வாங்க உறவுகளே, வாங்க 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 வாங்க. 5 மாடம் தான்.
காயு அக்கா இருக்கிறியா போயிட்டியா? பேசு. ஹாய் லியோ அண்ணா, நலமா? நான் மியூட்ல. கோச்சிக்காதீங்க, பாட்டு ஓடுது, மியூட்ல போறோம், சரிங்களா? மெசேஜ் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா அண்ணா?
சாப்பிட்டேன், சாப்பிட்டேன்ப்பா. நீ சாப்பிட்டியா?
ஆ, சாப்பிட்டேன். பக்கத்துல பாட்டு ஓடுது, அதனால தான் மியூட்ல போட்டு வைக்கிறேன்.
சரி, சரி, போட்டுரு, போட்டுரு.
ஆ, ஓகே. நீங்க அப்படியே பேசுங்க, நான் இது பண்றேன்.
அண்ணா 19ஆம் தேதிக்கு மேல வரேண்ணா. கரெக்டாக 20ஆம் தேதி வரேன்.
ஆ சரிப்பா.
ஏன்னா இங்க வந்து அந்தோனியார் திருவிழா நடக்குது. அதனால 20ஆம் தேதி சூஸ் பண்ணிட்டேன். 20ஆம் தேதி ஃபோன் அடிச்சுட்டு வரேன்.